வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாக் டாப்பிக்கை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம வழக்கமான எஜுகேஷன் வீடியோ இல்லை, இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. நம்ம தமிழ்நாட்டுடைய கரண்ட் டாபிக், ஏன் இந்தியாவோட கரண்ட் டாபிக்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ நிறைய இதை பற்றி தான் மக்கள் பேசிக்கிட்டே இருக்காங்க, வீடியோ போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் தேடி கண்டுபிடிச்சி இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஒன்றுமே இல்லை, இது ரொம்ப ஈஸியான வேலை. நம்ம நம்ம தேர்தல் ஆணையம் வந்து ஈஸியாக இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நமக்கு அதை எப்படி தேடி கண்டுபிடிக்கணுங்கிறது தான் இது ஒரு வீடியோவே, ஒன்றும் இல்லை. இப்போ வந்து இந்த இந்த எஸ்ஐஆர் எஸ்ஐஆர்னு நிறைய சொல்கிறாங்க. எஸ்ஐஆர்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அது வ வரப்போகிற இந்த நவம்பர் நாலாம் தேதியிலேருந்து டிசம்பர் நாலாம் தேதிக்குள்ளே நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும் வந்து ஒரு எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கொண்டு போய் நம்ம வந்து நம்முடைய பிஎல்ஓ அந்த தேர்தல் அதிகாரிகிட்ட நம்ம வந்து கொடுக்கணும். கொடுத்துட்டோம்னா நம்மளுடைய பேரெல்லாம் அவங்க வெரிஃபை பண்ணிவிட்டு நம்ம வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக வேண்டி நம்மளுடைய எலெக்ஷன் லிஸ்ட்டில் நம்ம பேரெல்லாம் ஆட் பண்ணிடுவாங்க. அதில் தான் மக்களுக்கு ஏகப்பட்ட குழப்பம். என்ன இன்ஃபர்மேஷன் அப்படின்னா, அதில் ஒரு இன்ஃபர்மேஷன் கேட்குறாங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டில் வந்து இதே மாதிரி ஒரு எஸ்ஐஆர் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்கள் பேர் இருக்குதா இல்லையா, அப்படி இருந்தால் எங் அதோட இன்ஃப அதனோட இன்ஃபர்மேஷன் எனக்கு வேணும்னு கேட்குறாங்க. அதுதான் மக்கள் இப்போ ஒரே மலைச்சு போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே முழிச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு சிம்பிள் வேலை. நான் எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த ஃபார்ம் எப்படி இருக்குன்னா இப்படி தான் இருக்கும். இதுதான் வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் வீட்டில் வந்து கொடுக்குற எல்லாத்துக்கும் வீட்டில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் பேர், சீரியல் நம்பரு, கியூஆர் கோடு, உங்களோட பழைய ஃபோட்டோ இதில் ஒட்டியிருப்பாங்க. இது வந்து சாம்பிள் ஃபார்முங்கிறதுனால இதில் இல்லை. உங்கள் பழைய ஃபோட்டோ இருக்கும். இப்போ வந்து நீங்கள் புது ஃபோட்டோ இங்கே ஒட்டி உங்களுக்கு கொடுக்கணும். இதில் உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். ஆதார் நம்பரு ஆப்ஷனல் தான், கொடுத்தா கொடுக்கலாம், கொடுக்கலன்னா கொடுக்க வேண்டியது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்கள் மொபைல் நம்பரு, ஃபாதர் நேமு, ஃபாதருடைய பழைய voter I D number, mother name, மதருடைய voter ID number, உங்கள் ஸ்பௌஸு நேமு, அவங்க ஓட்டர் ஐடி. இப்போ கணவன்னா மனைவியோட பேரை கொடுக்கணும், அவங்க ஓட்டர் ஐடி. மனைவினா கணவரோட பேர், அவங்க ஓட்டர் ஐடி. இதெல்லாம் ஓகே, மக்கள் ஈஸியாக பண்ணிடுவாங்க. அவங்க அவங்க மலைக்க ஒரே விஷயம் எப்படின்னா, டீட்டெயில்ஸ் ஆஃப் ப்ரீவியஸ் எஸ்ஐஆர், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் எங்கே ஓட்டு போட்டீங்க அந்த டீட்டெயிலை இப்போ கேட்குறாங்க. அதனால தான் அவங்களுக்கு தெரியல. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் நீங்கள் எங்கே ஓட்டு போட்டீங்க, அந்த அங்கே ஓட்டோட பேர், உங்கள் உங்கள் பேர், அங்கே ஓட்டர் ஐடி, அந்த உங்களுடைய ஃபாதர் நேமு, உங்கள் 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 ரிலேட்டிவ்ஸ் நேமு, அந்த ஓட்டு போட்டவங்க நேமு, அந்த ரிலேஷன்ஷிப்பு, இந்த டீட்டெயில்லாம் அவங்க கேட்குறாங்க. அப்போ என்ன பிரச்சனைனா மக்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் நான் எங்கே இருந்தேன், என்ன பண்ணேன், ஏது ஓட்டர் நேம்ஸில் என் பேர் இருந்ததா, இருந்திருக்கும், ஆனால் எங்கே கண்டுபிடிக்கிறது என்னன்னு மக்களுக்கு தெரியல. அதுதான் மக்களுக்கு மிகப்பெரிய குழப்பமே.
ஓகேவா? இதை நான் எப்படி சிம்பிளாக சர்ச் பண்ண சர்ச் பண்ணி எடுத்தேன் அப்படின்னு சொல்லிடுறேன். நான் சிம்பிளாக சர்ச் பண்ணி எடுக்கல. நான் அதுக்கு நான் வந்து ஒரு நாலு மணி நேரம், அஞ்சு மணி நேரம், மூணு மணி நேரம் செலவழித்து அந்த இன்ஃபர்மேஷன் எடுத்தேன். ஆனால் உங்களுக்கு அதை எளிமையாக எப்படி சொல்லித் தர போகிறேன். ஒன்றுமே இல்லை நண்பர்களே, இங்கே வாங்க, இந்த வெப்சைட்டில் லாகின் பண்ணிக்கோங்க. என்ன வெப்சைட்னா e rolls dot T N dot G O V dot in electoral search அப்படிங்கிற ஒரு இந்த லிங்க்கு. இதில் போயிட்டு இதை வந்து உங்களுக்கு அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுக்குறேன், நீங்கள் ஈஸியாக பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே வந்து சர்ச் பை நேம் அப்படின்னு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேஜ் லோட் ஆகும். ஆனால் இந்த இந்த வெப்சைட் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும் நண்பர்களே, கொஞ்சம் பொறுமையாக கடைப்பிடிக்கணும். நீங்கள் பாருங்கள், ஃபஸ்ட் எடுத்தவொடனே சர்வீஸ் அன்அவைலபிள் வந்துருச்சு. மறுபடியும் நான் சர்ச் பண்ணுறேன். கொஞ்சம் பொறுமையாக தான் இது இதை ஹேண்டில் பண்ணணும். ஏன்னா எல்லாம் நம்மளே மாதிரி எத்தனையோ மக்கள் வந்து இந்த வெப்சைட்டை வந்து டெய்லியும் பிங் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் மக்கள் பண்ணும். நான் வந்துருச்சு பாருங்க, உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்க முடியாது, வந்துருச்சு. இதில் வந்து நான் சர்ச் பண்ண போகிறது என்னென்னா கோயம்புத்தூர் போட்டு சர்ச் பண்ணுறேன். என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து அவர் பேர் எப்படி சர்ச் பண்ணுறதுன்னு தெரியல, இன்ஃபர்மேஷன் பண்ணி கொடுங்கன்னு கேட்டாங்க. அதை பண்ணாதான் உங்களுக்கு எப்படின்னு உங்களுக்கு நான் பண்ணி காமிக்க போகிறேன். கோயம்புத்தூர். அவர் வந்து நண்பர் வந்து எந்த கான்ஸ்டியூஷன்னா திருப்பூர் கான்ஸ்டியூஷன்ஸில் இருந்தார். கொடுத்தாச்சு. அவர் நண்பரோட பேர் வந்து, நண்பர் தப்பாக நினைக்க மாட்டாருன்னு சொல்கிறேன் அவரோட இன்ஃபர்மேஷனை, பழனிவேல் அவர் பேர். நமக்கு மதிப்பிற்குரிய அண்ணன் அவர். ஓகேங்களா? இங்கே வந்தாச்சு. அவரோட பேர் கொடுத்துட்டேன். ஆனால் அந்த அண்ணனுக்கு வந்து எங்கே ஓட்டு போட்டோம் அப்படின்னு தெரியல. இது வந்து சிம்பிள் வே. ஃபஸ்ட்டு நேம் வச்சு சர்ச் பண்ணுறது. இதில் வந்து ஜெண்டர் நேம் கொடுத்துட்டோம், மேல் கொடுத்துட்டோம்னா, இந்த வெரிஃபிகேஷன் கோடு கொடுத்துட்டோம்னா ஆறு ஒன்று ஒம்பது மூணு முப்பது டி அப்படின்னு கொடுத்துட்டு சர்ச் பண்ணணும். சப்மிட் கொடுத்தோம்னா திருப்பூரில் அந்த பழனிவேலுங்கிற பேரில் என்னென்ன இருக்கோ அது எல்லா இன்ஃபர்மேஷனும் இதில் வரும் நமக்கு. கொஞ்சம் பொறுமையாக இருங்க, பேஜ் லோட் ஆகிட்டுருக்கு. பார்த்தீங்கன்னா மறுபடியும் சர்வீஸ் அன்அவைலபிள்னு வந்து கொஞ்சம் பொறுமையாக கடைப்பிடிக்கணும். பாருங்க நண்பர்களே, அந்த பேர் லிஸ்ட்டு எல்லாமே வந்துருச்சு. இப்போ அந்த அண்ணனுடைய பேர் பழனிவேல் வந்துருச்சு. ஆனால் இத்தனை பேருக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு பேர் இருக்குது. என்ன பண்ணலாம், ஒன் பை ஒன்னாக சர்ச் பண்ணி பார்க்கலாம். அவங்க பேர் தெரியும், அவரோட அப்பா பேர் தெரிஞ்சிருந்தால் அதையும் நம்ம பேர் போட்டு சர்ச் பண்ணலாம். இங்கே பாருங்க நண்பர்களே, அவர் பேர், அந்த அண்ணனோட பேர் வந்து பழனிவேல் வெங்கடுசாமி, அவங்க அப்பா பேர் வெங்கடுசாமின்னு வந்திருக்கு.
ஓகேங்களா? இன்னொரு பேர் மறுபடியும் அதே மாதிரி வேறு பேர் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். அது நம்ம அதை நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம கண்டுபிடிச்ச பேர் கரெக்டானு எப்படி வெரிஃபை பண்ணலான்னா, அந்த பேரில் இங்கே வந்து வியூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா அவர் வந்து அந்த சமயம் எந்த போலிங் ஸ்டேஷன், எந்த போலீஸ், எந்த போலிங் பூத்தில் ஓட்டு போட்டாரோ அந்த இன்ஃபர்மேஷனு நமக்கு அங்கே வந்துடும். இது தேடி கண்டுபிடிக்கிறது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, லோட் ஆகிட்டு இருக்கு, வரும். கொஞ்சம் பொறுமை. இந்த இதை வந்து நம்ம இது சர்ச் பண்ணுற வேலையெல்லாம் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சி தான் பார்க்கணும். பாருங்க, வந்துருச்சு. இந்த பார்ட் நம்பர் என்னன்னு வந்துருச்சு, போலிங் ஸ்டேஷன் என்னன்னு வந்துருச்சு. அந்த அண்ணன் வந்து ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி ஈட்டி வீரம்பாளையத்தில் ஓட்டு போட்டிருக்காங்க, இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு. இது வந்து இது வந்து இப்போ நூற்றி பதினாலு பேர் வந்ததுனால ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒருவேளை இதில் வந்து இதை கண்டுபிடிக்கிற அவங்களுக்கு பிரச்சனை இருந்தால் இன்னொரு வழி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. பேக் போங்க. இப்போ அந்த அண்ணன் வந்து என்கிட்ட என்ன சொன்னாருன்னா, நான் எங்கே இருந்தேன் டீட்டெயிலாக எனக்கு தெரியல, ஆனால் அவர் என்கிட்ட அவர் என்கிட்ட சொன்ன விஷயம் எப்படின்னா, நான் வந்து ஈடி வீரம்பாளையத்தில் அப்போ இருந்தேன், அந்த ஸ்கூலில் தான் நான் ஓட்டு போட்டேன், அதை வச்சு நான் சர்ச் பண்ண முடியுமா அப்படின்னு அந்த அண்ணன் கேட்டார். நான் என்ன பண்ணேன், ஒன்றுமே இல்லை, இங்கே வந்து சர்ச் பை நேமுங்க போ போய் உங்களுக்கு பண்ணி காமிச்சேன். அதில் வந்து சர்ச் பை எலெக்டர் ரோல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த எஸ்ஐஆர் படிவம் ரெண்டாயிரத்தி ரெண்டு பிரகாரம் ஒவ்வொரு போலிங் ஸ்டேஷன் பூத் இருக்கு இல்லையா, அந்த பூத்து அந்த வாரியாவை எத்தனை பேரெல்லாம் ஓட்டு போட்டாங்க, எத்தனை லிஸ்ட்டு, அந்த அந்த லிஸ்ட்டு உங்களுக்கு காமிக்க ஒன்றும் இல்லை. அந்த எலெக்ட் இப்போ இந்த பேஜை நான் கிளிக் பண்ண ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இந்த பேஜ் லோட் ஆயிடுச்சு. ஓகேவா? இதில் கடைசிக்கு வாங்க, கீழே இங்கே வந்தீங்கன்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ரெண்டாயிரத்தி ரெண்டுன்னு போட்டு இங்கே வந்து ஒரு ஆப்ஷன் இருக்குது. இங்கே வந்து நான் இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணால் எனக்கு இன்னொரு பேஜ் லோட் ஆகும். அதில் இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்தோணும். வந்துச்சு. கொஞ்சம் பொறுமையாக இருப்போம், நம்ம வந்துச்சு பாருங்கள். இப்போ வந்து என்னுடைய மாவட்டம் கொடுக்கணும், கோயம்புத்தூர், கான்ஸ்டியூன்சி திருப்பூர். இங்கே பாகம் எண் எல்லாம் கேட்குது, தெரிஞ்சால் கொடுக்கலான்னு சர்ச் பண்ணும்போது நமக்கு அது தெரியாது. இப்போ என்ன பண்ணுறோம், இங்கே அந்த அண்ணன் சொன்னார் என்கிட்ட ஈடி வீரம்பாளையம் சொன்னாரா இல்லையா? இப்போ அந்த ஈடி வீரம்பாளையம்ல ரெண்டு இருக்குது. நம்ம என்ன பண்ணுறோம், எத்தனை இருந்தாலும் நம்ம ஒன் பை ஒன்னாக சர்ச் பண்ணி தான் இருக்கணும். ஆனால் அந்த அண்ணனுக்கு ஏற்கனவே நான் சர்ச் பண்ணி எடுத்துட்டனால பதிமூணு நான் எடுத்துட்டேன். இப்போ அந்த பதிமூணு செலக்ட் பண்ணிவிட்டு வெரிஃபிகேஷன். ஆனால் நம்ம எப்படின்னு ஸ்கூல் நேம் தெரிஞ்சு எந்த ஸ்கூலில் ஓட்டு போட்டோம் ரெண்டாயிரத்தி ரெண்டில் தோராயமாக தெரிஞ்சால் அதை பேஸ் பண்ணி ஈஸியாக எடுத்துடலாம். அதான் நம்ம சொல்ல வர முக்கியமான பாயிண்ட்டு இங்கே. அதான் ஈட்டி வீரம்பாளையம் கொடுத்தாச்சு. இது அந்த அந்த அண்ணன் வந்து போட்டு போட்டு ஓட்டு போட்டதோட அந்த இடம் கொடுத்து இந்த நம்பரை கொடுத்துறேன், எண்பத்தி ரெண்டு டி ஃபோர் சிக்ஸ் டூன்னு கொடுத்து சமர்ப்பிக்கன்னு கொடுக்குது. சமர்ப்பிக்கன்னு கொடுத்துட்டேன். கொடுத்த உடனே அந்த பிடிஎஃப் லோட் ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டில் அந்த அந்த பூ அந்த பூத்தில் வந்து எத்தனை வாக்காளர் இருந்தாங்க, அவங்க அதை ரிவிஷன் பண்ணது எப்போ, எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு போட்டிருக்காங்க. இது பாகம் எண் பதிமூணு. அப்படியே வந்தீங்கன்னா அந்த அண்ணனோட பேர் கண்டுபிடிச்சிடலாம். ஒன்றும் இல்லை, அது முப்பத்தாறு பேஜ் இருக்குது. நம்ம இங்கே வந்து கண்ட்ரோல் எஃப்னு கொடுத்து அந்த அண்ணன் பேர் கொடுத்தா போதும். நம்ம எந்த பேர் சர்ச் பண்ணுறோமோ அதை கொடுக்கணும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த பேஜ் லோட் ஆகிட்டு இருக்குது, வந்தோடனே வந்துடும். பாருங்க, இதில் மறுபடியும் பேஜ் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணேன், லோட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பழனிவேல் நான் போட்டு இங்கே சர்ச் பண்ண உடனே இங்கே வந்து எனக்கு ரெண்டு பேஜ் காமிக்க பாருங்க, ஒன் பை டூ. அது எனக்கு ரெண்டு பேஜ் வந்துருச்சு. அதில் பேர் போட்டு வந்துச்சு. அந்த அண்ணனோட பேர் பழனிவேல் வெங்கடசாமின்னு காமிச்சது. இப்படி தான் அந்த நம்பரை அவர் நம்பரை கண்டுபிடிச்சேன். அவரோட ந அவரோட serial number one four two four சரிங்களா. பிரிவு எண், வீட்டு எண், வாக்காளர் பேர், உறவு முறை இதெல்லாம் போட்டு அவருக்கு அங்கே அந்த டைமில் ஓட்டர் ஐடி இருந்தால் அது காமிக்குது. அவங்க பேர் முந்நூற்றி எழுபத்தி ஏழு, அந்த அண்ணன் பேர் பழனிவேல் வெங்கடசாமி ஆண். அவங்களுக்கு ஓட்டர் ஐடி அந்த டைமில் இருந்திருக்கும். ஒருவேளை இது இது வந்து இதில் வந்து அப்டேட் ஆகாமல் இருந்திருக்கும். அது இருந்தால் அதுவும் அதுவும் அவங்களுக்கு வரும். இது போட்டு கண்டுபிடிச்சிட்டு இன்ஃபர்மேஷன் அவங்கள்ட்ட சொல்லிட்டேன். இதுதான் நம்ம வந்து எப்படி வந்து நம்ம இது வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் நம்ம ஓட்டர் லிஸ்ட் எங்கே இருந்தது இன்ஃபர்மேஷன், அதை நம்ம சர்ச் பண்ணி இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணி அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் இங்கே போட்டு நம்ம என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே நம்ம இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்து சைன் பண்ணி நம்ம பிஎல்ஓ அதிகாரிகிட்ட கொடுத்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம பேர் அதில் வந்துடும். இப்போ உங்கள் பேர் தான் இருக்குது, உங்கள் பசங்களுக்கு உங்கள் பேர் ஆட் பண்ணணும் அப்படின்னா ஒன்றுமே இல்லை. உங்கள் பையங்க பேர், உங்கள் பசங்க பசங்களோட பேர் இங்கே எழுதிட்டு இங்கே வந்து உங்கள் அவங்க பசங்களோட பேர் இங்கே இருக்காது. ஏன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் அவங்களுக்கு பேர் ஓட்டர் லிஸ்ட் இருக்காது இல்லையா? அதை விட்டுட்டு அவங்க பேர் இங்கே ஆட் பண்ணக்கூடாது. இங்கே வந்து உங்கள் பேர் எழுதி அது அதில் ரிலேஷன்ஷிப் நேம் போட்டு அது அந்த அந்த ஓட்டருக்கு யார் பேர் ஆட் பண்ணுறோமோ அவங்களுடைய தகப்பனார், அவங்க ரிலேஷன்ஷிப் நேம், ரிலேஷன்ஷிப் என்ன டீட்டெயில், அந்த அவங்களுடைய நம்மளுடைய, அதாவது நம்ம பசங்களுக்கு ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம பசங்களுக்கு நம்ம போய் டீட்டெயில்ஸ் இங்கே கொடுத்துட்டு நம்ம என்ன உறவு முறை அவங்களுக்கு அப்பா அம்மா அப்படி டீட்டெயிலை கொடுத்துட்டோம்னா கொடுத்து இங்கே ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துடலாம். நமக்கு பேர் நமக்கு நமக்கு இன்ஃபர்மேஷன் நமக்கு இருந்தால் நமக்கு பேர் இங்கே ஆட் பண்ணணும். நமக்கு இல்லை, நம்ம அப்பாவோட பேரோ நம்ம தாத்தாவோட பேரோ நம்ம உறவின் இப்போ நம்ம மாமாவோட பேரோ அக்காவோட பேரோ இது இன்ஃபர்மேஷன் அதை எடுத்தோம்னா அதை இங்கே ஆட் பண்ணி இங்கே அப்படி கொடுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிள் சொல்ல வந்தால் நம்ம பசங்களோட பேர் நம்ம ஆட் பண்ணுறதா இருந்தால் அவங்களுக்கு இங்கே ஆட் பண்ண முடியாது. இங்கே நம்மளோட டீட்டெயில்ஸ் எழுதிட்டு நம்ம அவங்களுக்கு என்ன உறவின் முறைன்னு போட்டு அனுப்பணும். இதுதான் நமக்கே இருக்குது. நமக்கு இதை ஃபில்அப் பண்ண போகிறோம், இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளோட இன்ஃபர்மேஷனை இங்கே ஃபில்அப் பண்ணணும். இந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சி இதை ஃபில்அப் பண்ணணும். அவ்வளோதான் நண்பர்களே, இது ரொம்ப ஈஸியான வழிமுறை. நான் தேடி கண்டுபிடிச்சி எல்லா இன்ஃபர்மேஷனும் எழுதி பிஎல்ஓ அதிகாரிகிட்ட கொடுத்துருங்க. உங்கள் வாக்கை தக்க வச்சுக்கோங்க. நல்லபடியாக இந்திய பிரஜைன்னு சொல்லி ஓட்டு போடுங்க. நன்றி நண்பர்களே. அந்த முழுசாக இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணுமோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் பார்க்கட்டும். இன்ஃபர்மேஷன் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நான் உங்களுக்கு எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்ணித்தரேன். கண்டுபிடிப்பது ரொம்ப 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 எளிது. நன்றி நண்பர்களே. பை.